வணக்கம் நண்பர்களே. டாக்டர் ராமதாஸ் சிறப்பு பொதுக்குழு கூட்டினார். அந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அன்புமணி மீதான அன்புமணி ராமதாஸ் மீதான ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டது, கூறப்பட்டது. அதற்காக ஒரு சிறப்பு ஒழுங்கு நடவடிக்கை குழு, அது அவர்களுடைய விதி எண் இருபத்தி மூணின் படி, அந்த கட்சியினுடைய விதி எண் இருபத்தி மூணின் படி சிறப்பு ஒழுங்கு நடவடிக்கை குழு என்று ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தயாரித்தது தான் அந்த பதினாறு குற்றச்சாட்டுகள். இந்த பதினாறு குற்றச்சாட்டுகளும் அன்புமணி எப்படி ஏற்றுக்கொள்ள அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டும். இல்லை இது பொய், அல்லது அதுக்கு மன்னி உண்மையாக இருந்தால் அதுக்கு நான் மன்னிக்கணும், நான் இப்படி நினச்சி செஞ்சேன்னு ஏதாவது சொல்லணும். இப்போ இதுக்கான கேள்வியை ஐயா டாக்டர் ராமதாஸ் முன்னாடி நிருபர்கள் வைக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வியை சந்திப்பு, அந்த பொதுக்குழு குறித்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. அதில் அவங்க கேட்குறாங்க, ஐயா அன்புமணி மீது நடவடிக்கை எடுப்பீங்களா? ஏன்னா பதினாறு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்கீங்க, இந்த பதினாறு குற்றச்சாட்டுகளும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டதா முறைப்படி? ஏன்னா இதை நேரடியில் பார்த்துருப்பாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு டாக்டர் ராமதாஸ் கொடுத்த பதில், ஆம், பதினாறு குற்றச்சாட்டுகளும் முறையாக தயாரிக்கப்பட்டு அந்த கடிதம் அவருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அவர் அதற்கு முப்பத்தி ஒன்று எட்டு, இன்னைக்கு வந்து இந்த பதிவிடுற நேரம் வந்து பத்தொம்போது ஆகஸ்ட், அவங்க முப்பத்தொன்று ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டயத்துக்குள்ளே, இந்த நேர காலத்துக்குள்ளே நீங்கள் பதில் சொல்லணும்னு யாருக்கு அன்புமணிக்கு ஒரு டைம் அவகாசம், கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. குற்றச்சாட்டுகளை வந்து சிறப்பு ஒழுங்கு நடவடிக்கை குழு தான் கண்டுபிடிச்சதுன்னு இல்லை, இதை சொன்னதே வந்து டாக்டர் ராமதாஸ் தான். என் பையன் வந்து ஒட்டுக்கேப்பு கருவியை என்னுடைய சீட்டுக்கு அருகாமையிலையோ அடியிலையோ வச்சுட்டாரு, ஒட்டு கேட்டார், நாற்பது முறை ஃபோன் பண்ணி நான் பேச முயன்றேன்னு சொன்னது முழுக்க பொய். ஒரு முறை கூட எனக்கு ஃபோன் பண்ணி அவர் சமரசம் பேச முயலலை. இதில் ஆரம்பித்து அந்த சேர் போட்டிருந்தது தப்பு, அது தப்பு, இது தப்புன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அவரே சொன்னார். இப்போ அது ஒரு முறைப்படுத்தப்பட்டு பதினாறு குற்றச்சாட்டுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ குற்றச்சாட்டு சொன்னவர் வந்து எந்த விளக்கமும் இல்லாமல், எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் சொல்லிட்டாரா தெரியல. ஒருவேளை கட்சி விதிகளுக்காக இப்போ அந்த ஆவணங்களை அவர் அனுப்பிச்சிருக்கலாம். முப்பத்தொன்று எட்டு வரைக்கும் கால அவகாசம். இது அரசியல் நோக்கர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கிற ஒரு நாடகம் பாமக. ஏன்னா ராமதாஸ் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, டாக்டர் ராமதாஸ் ஐயா ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, கருணாநிதியோடு அரசியல் செய்தவர். பார்க்கலாம், தொடர்ந்து பேசுவோம். இந்த நாடகம் எத்தனை நாள் நடக்கிறது என்று நாம் பார்ப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.